எங்களோட ஒரே கோரிக்கை ஒண்ணு, எங்களுக்கு நல்ல தீர்வு காணுங்க. இல்லைன்னா எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல எங்களை ஜெயிலுக்கு ஏத்துங்க. ஏன்னா இங்க இங்கேயே நாங்க சோறு இல்லாம தான் கஷ்டப்படுறோம். அங்க போனாலும் மூணு வேளை சோறு இது பண்ணுவோம். எங்களை தயவு செஞ்சு நான் பாரதி தோழரே எங்க கிட்ட பேச விடுங்க.
பாரதி அண்ணா பேச விடுங்க எங்களை. பாரதி அண்ணா எங்களை பேச விடுங்க. அவர் இது பண்ணி
எங்களுக்கான தீர்மானம் என்னன்னு தெரியும்.
அவருடைய பெருமையை
வச்சிருந்தீங்க எங்களுக்கு.
இல்லையா நாங்களும் ஜெயிலுக்கு போவோம், நாங்க ரெடி.
பறிக்காதீங்க.
ஆனா அரசு வந்து அரசு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துருக்கு, நீங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டீங்க.
அவங்க பசங்க
இல்ல, நாங்க யாருமே போல.
இல்ல இல்ல யாருமே இல்ல.
ரெண்டாயிரம் பேர் அப்படியே தான் இருக்கிறாங்க.
சரி தோழரே, அரசு நல்லது பண்ணுங்க. நல்லது எங்க நல்லதுக்கு எதுங்கன்னா நேத்து நேத்துல இருந்து அரெஸ்ட் பண்ணி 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 விடுறாங்க. ஒன்றரை மணிக்கு பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு போனா என்ன தோழரே அர்த்தம்? நாற்பது பெண்கள் எங்க இருந்து நாங்க வந்தோம் எங்களுக்கு தான் தெரியும்.
இப்படியே கூட்டு போறது, இப்படியே இந்த மாதிரி வேலை கேட்கறது.
வந்து இங்கதான் உட்கார்ந்தோம் காலையில, மறுபடியும் அரெஸ்ட் ஆகுறோம்.
ஒவ்வொரு வாட்டியும் அரசு அரசு அரசுன்னு ஒவ்வொரு இடத்துலயும் இது
அப்ப என்ன தோழரே
நன்றி தெரிவிச்சு நீங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் போராட்டம் பண்ணதா
பண்ணிட்டு இருக்கோம்.
அது? நாங்க
சொல்லி
நாங்க இல்ல,
இல்ல தோழரே, நாங்க கிடையாது, எல்லாம் உங்க கட்சிக்காரங்க. இப்ப என்ன பாக்குறாங்கன்னா மெயின் எங்களை தலித் மக்கள் தானே, எஸ்சி ஜனம் தானே நான் அப்படின்னு சொல்லிதான் எங்களை ஒதுக்கப்படுறாங்க.
எஸ்சி ஜனம்
நாங்க ஒதுக்கப்பட்ட இனம் ஒதுக்கப்படுறாங்க. நான் அந்த ஒதுக்கப்பட்ட வேலையை ஏன் இவங்க தரமாட்டேன்றாங்க?
மேயர் பிரியா பேட்டி கொடுக்கும் போதும் அமைச்சர் சேகர்பாபு கொடுக்கும் போதும் அந்த தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு தான் வந்து ஆதரவு.
அது எல்லாம்
அவங்க தான் பலகைய வச்சுட்டு பேசினாங்களே, அவங்க தான் பலகைய திருப்பி
அவங்க எல்லாம் எதுவுமே இல்ல.
பழகி மறைச்சு வச்சுட்டு பேசுறாங்களே,
வச்சு மறைச்சு வச்சுட்டு பேசினாங்க.
மறைச்சி வச்சிருக்காங்க.
அதுல முக்காவாசி
வெட்ட வெளியா
உங்களுக்கா
கட்சிக்காரங்க.
தெரியும் அவங்க
தெரியுதுல.
எந்தெந்த எந்தெந்த வார்டுல இருக்கிறாங்களோ அவங்க முகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா தெரியும்.
பேசுறது மொத்தமா போயின்னு.
புரியுதுங்களா? இன்னொன்னு ஒண்ணு, அவங்க கவுன்சிலர் வச்ச ஆளுங்க.
மேயர் பிரியாவும் அவங்க சேகர் பாபு தான்.
கவுன்சிலர் ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளவு அமௌண்ட்னு வாங்கி வச்ச ஆளுங்க. அவங்க பேர் பம்பர், அவங்க பேர் பம்பர்.
ஆமா, பணம் கொடுத்து கூட்டுன்னு போன ஆளுங்க.
ஆமா, அவங்க பேர் பம்பர். அதான் அவங்க கவுன்சிலர் வச்ச ஆளுங்க தான் கொண்டு போயிட்டு ஒரு டிவிஷனுக்கு நாலு பேருன்னு சேர்ந்துருக்கிறாங்க.
ஒரு மணிக்கு எல்லாம் கூட்டு வந்து நாங்க தரேன் நாராயண விட்டு போயிட்டாங்க.
தவிர எங்க தூய்மை பணியாளர்கள் போய் சேரல.
நைட்டு ஒரு மணிக்கு
ஒரு
இதுதான் உண்மை.
எங்களுக்கு வண்டி இல்ல, எதுவும் இல்ல, ரோட்டுலயும் நிக்க கூடாது.
மணிக்கு கூட்டு வந்தாங்க. இதே மாதிரி அரெஸ்ட் பண்றது கூட்டு வந்து விடுறது ஒரு மணிக்கு
தொடர் போராட்டத்தை ஈடுபட்டு
ஆமா,
பன்னெண்டு மணிக்கு.
உங்ககிட்ட பேச்சுவார்த்தை ஈடுபடுறாங்களா?
இல்ல, யாரும் எங்க கிட்ட பேச்சுவார்த்தைக்கே வரல.
இல்ல வரல. யாரு எங்க கிட்ட எங்க தலைமையே பேச வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் யாரு வந்து எங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க?
யாரும் வந்து பாக்குறது இல்ல, பேசுறது இல்ல.
நான் எங்க தோழர் மட்டும் எங்களுக்கு இன்னைக்கு உறுதியா நிக்கிறாரு.
பாரதி அண்ணா வந்து பேசுறாரு, அவரே ஒதுக்கி வச்சிருக்காங்க.
புரியுதுங்களா? எங்க எங்களுக்காக பாடுபட தோழரைய
அவரு மேல பொய்யான கேஸ் பன்னெண்டு கேஸுங்களை போட்டு வச்சிருக்காங்க.
பொய்யான கேஸ் போட்டு பாரதி அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாம் பாக்குறது. அவரே ஒதுக்கி வச்சிருக்காங்க எங்களை.
பேசக்கூடாதுன்னா அப்ப என்ன தோழரே அர்த்தம்? எங்களுக்கான எங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுக்குறப்ப இதே அவர்கிட்ட நாங்க கேட்டிருக்கிறோம்.
முதல் முதல்வர் எங்களை சந்திக்கணும்.
சரி,
முதல்வர் எங்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்கணும்.
என்னன்னு கேட்கணும்.
அவரு உங்களுடன் ஸ்டாலின் சொல்றது மட்டும் பத்தாது, அவரு நேரடியா வந்து எங்களை
தலித் மக்கள் கோரிக்கையை அவர் சந்திக்கணும்.
தூய்மை பணியாளர்களை ஒருபோதும் திராவிட அரசு கைவிடாதுன்னு சொல்லி முதல்வர் தெரிவிச்சிருக்காரு.
சந்திக்கணும்.
திராவிட அரசு க கைவிடாதுன்னு இல்ல, திராவிட அரசு ஒடுக்குமுறை பண்ணுது.
எங்க செஞ்சாரு, எங்க பேசினாரு அவரு?
புரியுதுங்களா? எவ்வளவு உங்களால டயர்டாக்க முடியுமா ஆகுது. பரவாயில்ல தோழரே, நாங்களே வெயிலில் கஷ்டப்பட்டவங்க தான், எங்களுக்கும் முடியும். பார்க்கலாம், கடைசி வரைக்கும் போராட்டம் ஒண்ணு. ஏன்னா பட்னி பசி எங்களுக்கு பழக்கமான ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
வேலையே இல்லை.
ரெண்டு மாசம் வேலை இல்லாம வீட்டு வாடகை கொடுக்காம நாங்க நடு ரோடு தான். அடுத்த மாசம் எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் தான். புரியுதுங்களா? இப்பவே நாங்க பழகிக்கிறோம். கொஞ்சம் கௌரவமா இருந்தோம், நான் கொஞ்சம் கௌரவமா இருந்தோம். அந்த கௌரவத்தை கூட விட்டுட்டு நாங்க அடிமட்ட ரேஞ்சுக்கு நாங்க இறங்கிட்டோம்.
ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி உங்களை எல்லாம் கைது பண்ணாங்க, பெருமாறியா கைது பண்ணாங்க. அன்னில இருந்து உங்க வேலை எப்படி இருக்கு, உங்க குடும்ப சூழல் எப்படி இருக்கு?
உங்க குடும்பம் வந்து ரெண்டு
ரெண்டு மாசம் ஆச்சு வாடகை கட்டி.
வாடகை
மாசமா குழந்தை குட்டிங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க.
பசங்க குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம, எதுவும் கட்ட முடியாம, ஹவுஸ் ஓனர் வந்து வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு நாங்க இங்க இருக்கோம்.
வீட்டு வாடகை கட்ட முடியாது,
நாங்க ரொம்பவும்
ஓகே.
வாடகை வீட்டில் இருக்கோம்.
கஷ்டப்பட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். எங்க இனத்துக்கு யாருக்குமே உதயசூரியன் தவிர வேற எதுவுமே தெரியாது. அவரும் அவங்க அப்பாவும் மட்டும்தான் எங்களுக்கு தெரி தெரிஞ்சு நாங்க போட்டிருந்தோம் ஓட்டு.
இல்ல இல்லக்கா, அப்படி இருந்துமே இப்போ இந்த ரெண்டு மாசமா உங்களுக்கு இந்த வேலை
போட்டதுக்கு நல்ல
பனிஷ்மெண்ட் கிடச்சிது எங்களுக்கு.
இல்லைன்னு சொல்றீங்க. அது இப்போ உங்க குடும்ப சூழல் எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்ப இந்த அன்றாடம்
அதுதான் சொல்ற தோழரே, இவங்க வந்து எங்க அங்கங்க ஏத்துறது பதிலாக நாங்க குடும்பத்தோட வந்துடுறோம். ஏன்னா எங்க தனித்தாய் தான் இருக்காங்க, ரெண்டு ரெண்டு பசங்க இருக்கு, நாங்க குடும்பத்தோட வந்துடுறோம். எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு ஜெயில ஏற்றி எங்களுக்கு சோற போடுங்க. இல்லையா பணி நிரந்தரம் கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் கௌரவப்படுத்தணும்னு நினைச்சீங்களா? எஸ்சி மக்கள், தலித் மக்கள் கௌரவப்படுத்தணும்னு அவர் நினைச்சாருனா, நலத்திட்டம் கொண்டு வர அவர் நினைச்சாருனா எங்களுக்கு எங்க பணியை திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
இல்லை, எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க, எங்கள் வேலை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
இல்லையா எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலுக்கு அனுப்புங்க. நாங்க ரெடி தோழரே.
அப்ப அவங்க கொடுத்த நலத்திட்டங்கள் உங்களுக்கு அது வந்து அத்தியாவசியமா அத்தியாவசியம் இல்லையா?
தோழரே எங்க கிட்ட இருந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தையே அவங்க புடுங்கினதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நலத்திட்டம் வந்து என்ன தோழரே அர்த்தம்? ரெண்டு மாசமா நாங்க எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு சோத்து கூட கஷ்டப்பட்டு இருக்கோம். அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது நலத்திட்டம் எந்த மூலைக்கு? செத்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம், அப்ப நாங்க போய் சேர்ந்து செத்துட்டா பத்தாயிரம் யார், பத்து லட்சம் யார் வாங்குறது சொல்லுங்க பாக்கலாம்.
அந்த காசு எங்களுக்கு தேவையாது.
அந்த காசு எதுக்கு?
நாங்கள்லாம் உயிர் போயிட்டு போயிட்டு அந்த காசு தேவையா?
உங்களுடைய கோரிக்கை என்னமா?
எங்களோட கோரிக்கை பணி நிரந்தரம். ரெண்டாவது எங்க பாரதி தோழர் எங்க கிட்ட பேசணும். அவர் இது வரைக்கும் பேசல, பேசி இருபத்தி நாலு நாள் ஆகுது எங்க கிட்ட. நான் எங்களோட உண்ணாநிலை போராட்டம் தொடரும்.
ஓகே, என்ன காரணம், எதுக்காக பேசல?
நான் பொய் கேஸ் ஃபைல் பண்ணிட்டு கேஸ்ல கோர்ட்ல என்ன
பன்னெண்டு பொய் கேஸ்
பதிமூணு கேஸ்ல போய் கேஸ் போட்டுருக்காங்க.
சொல்லிருக்காங்க, நீங்க வந்து பேசக்கூடாது பப்ளிக் இடத்துல, நீங்க பப்ளிக் நடமாடக்கூடாது அப்படின்றாங்க.
பேச்சுரிமையை தடுத்திருக்காங்க.
பார்க்க போனா கூட தோழரை பார்க்க முடியல.
ஓகே, இன்னொன்னு, இப்ப நீங்க வந்து போராட்டத்தில் ஈடுபடுறீங்க இல்லைங்களா? நீங்க வரதை வந்து காவல்துறை முன்கூட்டியே அறிஞ்சு வந்துட்டு இருக்காங்க.
ஆ தெரிஞ்சிடறாங்க. அது எப் அது வந்து அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க
அது எது மாதிரியா இருக்கு உங்களுக்கு?
நாங்க தீவிரவாதிகள் மாதிரி இது பண்றாங்க அவங்க எங்களை.
எங்க போனாலும் உங்க பின்னால வருவோம் சொல்வாங்களே. நீங்க நான் எங்க போனாலும் பின்னால வந்து பாடி கார்டு மாதிரி அவங்க வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரி சொல்றாங்க, நாங்க கேக்குறோம்.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது என்ன பாக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. என்ன பண்ண முடியும்னு தெரியும். ஒன்றரை மணிக்கு இறக்கி விடுற ரயில்வே ஸ்டேஷன்ல போன்னு சொல்ற ஒரு சூழ்நிலை எந்த பெண்களுக்கும் வரக்கூடாது. சொல்லுவாங்க, நான் தமிழ்நாட்டில் பெண்கள் கண்கள்னு வாங்க, இங்க க என்ன சொல்ல கண்ணே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். நான் அங்க
இப்ப வழக்கறிஞர் பாரதியா கடைசியா உங்களோட
பாரதி தொலை எங்கிட்ட போன மாசம் பதினஞ்சாம் தேதி சுதந்திர அன்னைக்கு நாங்க கொடியேற்றதுக்காக நாங்க போகும்போது அப்ப நின்னு பார்த்தாங்க, பேசக்கூட இல்லை. எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அவ்வளவு ரெண்டே வார்த்தை தான். இன்னும் எங்களுக்கு இருபத்தி ஏழு நாள் கிட்ட ஆகுது தோழர் எங்க கிட்ட இது வரைக்கும் பேசல. ஆ
இல்ல அரசு துறையால மிரட்டப்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரு.
ஓகே,
போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஆர்டர் பிரகாரம் நீங்க இங்க இருக்க கூடாதுன்னா அப்ப எங்க எங்க தான் எங்களுக்கு இது சரி, நீங்களாச்சும் கொஞ்சம் இடம் வாங்கிட்டாங்க தோழர்கள். இந்த மாதிரி தலித் மக்கள், நான் எஸ்சி மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க போராட்டத்துக்கு கேட்கறாங்க, எங்களுக்கு தயவு செஞ்சு நீங்க வாங்கி கொடுங்க. உங்க மேல் அதிகாரி நீங்க சொல்றாங்க, நீங்க ஆர்டர் ஃபாலோ பண்றீங்க, நாங்களும் மதிக்கிறோம். ஏன்னு கேட்டோம்னா காவல்துறையும் வந்து அவங்களும் கஷ்டப்படுறாங்க. நைட்டு ஒன்றரை மணி நம்ம கூட இருக்கிறாங்க, கொள்றாங்க, அதையும் கஷ்டப்படுறாங்க. அதையும் நாங்க போய் இது பண்ணி சொல்லல. நாங்க கேட்கறது என்னன்னா, நீங்க போய் பேசுங்க, பேசி எங்களுக்கு ஒரு இடம் ஒண்ணு வாங்கிட்டாங்க.
இப்ப எத்தனை பேருமா வந்தீங்க போராட்டத்துக்கு? எத்தனை பேர் கைது பண்ணிருக்காங்க?
நாங்க பன்னெண்டு உண்ணாநிலையில போன பன்னெண்டு பேரு நாங்க
பதிமூணு பேரு
பதிமூணு பேர்
ஒரு தோழர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்கேன். ஏன்னா நேற்று வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நெஞ்சில் அடிச்சு அவங்களுக்கு இஎஸ்சி எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி வார்டு இப்போ நார்மல் வார்டுக்கு மாத்திருக்காங்க.
போலீஸ்காரங்க தள்ளி போலீஸ்காரங்க செஞ்சு
போராட்டத்துக்கு எப்ப வந்தீங்க நீங்க?
நேற்று காலையில வந்தோம் தோழரே.
நேற்று காலையில ஆறு மணிக்கு வந்துடணும்.
இல்ல தோழரே, இது வரைக்கும் சொல்லல. அதான் சொல்றீங்களே, நீங்க பாக்கலாம் எங்களை எங்கெங்க எங்கெங்க வந்து கொக்கி போட்டு தூக்கிட்டு போறாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க கூட்டம் சேரக்கூடாது, நீங்க எங்க இருந்து கிளம்புங்கன்றாங்க. நாங்க ஒரே வார்த்தை சிம்பிள் சொல்றோம், தோழரே எங்களுக்கு வழி இல்ல சாப்பாட்டுக்கு, ஒண்ணு எங்க வேலையை திருப்பி வாங்கிட்டாங்க, இல்லையா ஜெயிலுக்கு ஏத்துங்க, நாங்க ரெடி.
குடும்ப சார் வேலை இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம். வேலையே இது மாதிரி பிடிங்கிட்டாங்களே, அந்த வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோமே. புருஷன் இல்லாத வர கஷ்டப்படுறோம் நாங்கள். புருஷன் செத்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. நாங்கள் பசங்களை வச்சு கஷ்டப்படுறோம். வீட்டு வாடகை கொடுக்க முடியல. இந்த வேலையெல்லாம் நாங்கள் போயிச்சிருந்தோம். இந்த வேலையை போடிட்டு பிறகு எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு எதுவுமே அப்பப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எத்தனை வந்து விட்றாங்க. இதில் வேற பாரதி அண்ணா வந்து எங்களுக்கு கொஞ்சம் பார்த்தா அவரே பதிமூணு இதில் போட்டு அவரையும் தள்ளி விட்டாங்க. அப்போ எங்களுக்கு யார் இருக்காங்க? எங்களுக்கு
மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பஸ்லயே சுத்த வச்சு எங்களை அலக்கடிக்கிறாங்க. ரொம்பவும் நாங்க நேற்றுலாம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம் உண்மையாகவே.
கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் இது மாதிரி கூட்டின்னு வந்து விட்டுறாங்க. ஒரு மணி ஒன்றரை மணிக்கு.
நேற்று காலையில ஆறு மணில இருந்து நாங்க உட்காந்துட்டு இருக்கோம் உண்ணாவிரத போராட்டத்துல.
அது ஜெண்டா வண்டி பா, எங்க எங்க போன் என்ன பண்ணுவாங்க?
அவர் வந்து எங்களை பார்க்கணும், அவர் வந்து எங்களை பார்க்கணும். நாங்க வந்து உண்ணாவிரதம் போட்டு இருக்கிறோம். எங்க போராட்டம் தொடரும். முதலமைச்சர் எங்களை வந்து பார்க்கணும், எங்களை சந்திக்கணும், எங்களை வந்து பேசணும். எங்க உயிருக்கு உத்தரவாதம் முதலமைச்சர். அவர் தான் பதில் சொல்லணும்.
அம்மா, கதை பேசிட்டு இருக்கிறான், ஏதுமா உன்னை கிளம்புனா கிளம்புனா எல்லாம் அப்படிதான் பெருமை சொல்லிட்டு போகுது. அப்புறம் ஏன் பேட்டி கொடுக்க வந்துருக்கா? ஆ, அப்புறம் ஏன் பேட்டி?